Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். ஆமீன். உங்கள் உள்ள ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா, என்ன செய்யறதுன்னே தெரியல, ஒரு ஆறுதலே இல்லை, ஏதோ ஒரு சம்பவம் உங்களை பாதிச்சிடுச்சா, உங்களுடைய உள்ளான நிலையில ஒரு காயம் ஏற்பட்டிருக்கா, அதை வெளியில சொல்லவும் முடியல, அழவும் முடியல, மனசுக்குள்ளேயே அழுற மாதிரி ஒரு வேதனை, அந்த மாதிரி கஷ்டத்துல இருந்து இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கீங்களா? யார் இடத்துல நான் சொல்றது, மற்றவங்க கிட்ட சொன்னாலும் என்னை தவறாதான் புரிஞ்சுக்கிறாங்க, நான் என்னதான் செய்யறதுன்னு சொல்லி கலங்குறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, நான் நான் இருக்கேன்ப்பா உனக்கு, நான் உன்னை ஆறுதல் படுத்துவேன், அந்த உள்ளான காயத்தை ஆற்றி நான் உன்னை ஆறுதல் படுத்துவேன்னு ஆண்டவர் சொல்றாரு. அவரால் மட்டும்தான் முடியும். அவர் சகல விதமான ஆறுதலின் தேவன். இந்த தேவன் தான் இன்னைக்கு உங்களோட பேசுறாரு. மகனே கலங்காத, மகளே கலங்காத, சோர்ந்து போகாத, நான் இருக்கேன் உனக்குன்னு சொல்லி உங்களை ஆறுதல் படுத்துறாரு. வெறும் வார்த்தையால சொல்லிட்டா மட்டும் இந்த ஆறுதல் வந்துடுமானா வராது. ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஆறுதலின் தேவன். அவருடைய பிரசன்னத்தினால மட்டும்தான் ஆறுதல் படுத்த முடியும். உள்ளத்துல இருக்கிற அந்த காயத்தை மாற்ற அவரால் மட்டும்தான் முடியும். அது பரிசுத்த ஆவியானவரால் மட்டும்தான் முடியும். பரிசுத்த ஆவியானவருக்கு இன்னொரு பெயர் என்ன தெரியுமா? தேற்றரவாளன், ஆறுதல் படுத்துகிறவர்னு அர்த்தம். அந்த ஆவியானவருடைய வல்லமை இறங்கி அந்த பிரசன்னம் இறங்கும்போது உங்க உள்ளத்துக்குள்ள இருக்கிற துக்கம் எல்லாம் அது எல்லாத்தையும் மாறி ஒரு ஆறுதல் உண்டாயிடும். இன்றைக்கு நீங்க பாதிக்கப்பட்டு இருக்கலாம், உங்க உள்ளம் காயப்பட்டு இருக்கலாம், யாரோட வார்த்தையுமே உங்களை ஆறுதல் படுத்த முடியாம ரொம்ப கஷ்டப்படுறீங்களா அப்படின்னா விசுவாசத்தோட இந்த வார்த்தையை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. தேவ பிரசன்னம், ஆறுதலின் தேவனுடைய கரம் உங்களை தொடும். பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னம் உங்களை தொடும். ஒரு ஆறுதல் உங்க உள்ளத்துக்குள்ள உண்டாகும். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, காயப்பட்ட உள்ளத்தோடு உம்மை நோக்கி ஜெபம் பண்ற உங்களுடைய பிள்ளைகளை ஒரு விசையாக கண்ணோக்கி பாருங்கப்பா. சாப்பிட முடியாம, தூங்க முடியாம, ஒழுங்கா தன்னுடைய காரியங்களை செய்ய முடியாம பாதிக்கப்பட்டிருக்கிற இவங்களை பாருங்கப்பா. நீங்க சகல விதமான ஆறுதலின் தேவன். இப்பொழுது ஆறுதல் படுத்துகிற ஆவியானவரின் பிரசன்னம் அவர்களை தொடட்டும். அவர்கள் காயங்களை மாற்றி உம்முடைய ஆறுதல்கள் அவர்களை நிரப்பும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். God bless you.